Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இனிய தினப்பலன்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை. இது வந்து பொது பலன் தான் இப்போ சொல்கிறோம். அதை தவிர பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஒரு ராசிக்கு ஒரு நிமிடம் வீதம் பன்னிரெண்டு நிமிடத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய தின பலன்கள் முழுமையாக வழங்கப்படும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இங்கே பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஜோதிடர்களாக இருந்தாலும் ஜோதிட அறிவு உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். அந்த ஜோதிட அறிவை கொண்டு எப்படி அப்ளை பண்ணி உங்களுடைய கிளைண்ட்ஸ் இல்லாட்டி உங்களை சுற்றத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எப்படி பலன்கள் கூறுவது அப்படின்றத பற்றி முழுமையான வீடியோ இது வரைக்கும் ஆயிரம் வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன் கூறும் அளவிற்கு உங்களுடைய ஜோதிட அறிவு மட்டுமல்ல, ஜோதிட ப்ரிடிக்ஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறோன்றது அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட உத்தரவாதம். சரிங்களா? இப்போ வந்து சில பேருக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்கலாம், ஜோதிடம் சம்மந்தமாகவும் இல்லை அவங்களோட ஜாதகம் சம்மந்தமாகவும். உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் உங்கள் பேரோட போட்டு உங்களுடைய கேள்வியை போட்டிங்கன்னா அதற்கான பதில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வழங்கப்படும். நேரம் இருந்தால் அதற்கான பதிவு, வித்தியாசமான ஜாதக அமைப்பாக இருந்தால் அதற்கான பதிவு யூடியூப், அதாவது அமர்நாத் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேவை மூலம் உங்களுக்கு வழங்கப்படும். நம்ம சேனலோட நோக்கம் உங்களுக்கே தெரியும், அனைவருக்கும் ஜோதிடம், அதாவது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும், அதெல்லாம் நம்மளோட நோக்கம். அதனால தான் ஒவ்வொரு பதிவும் வந்து உங் நீங்களே உங்களை ப்ரெடிக்ட் பண்ணணும். அதாவது உங்களை ப்ரெடிக்ட் பண்ணுறோன்றதை தவிர உங்களை சேர்ந்தவர்களுக்கும் உங்களுக்கு நண்பர்களுக்கும் வழிகாட்டியாக இருந்தால் அதுவே சிறந்த சேவை. இப்போ வந்து இன்றைய தின பலன்களை பார்க்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு சூரிய உதயம். இன்றைக்கி விஸ்வாசுவ வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள் ஏகாதசி திதி. இன்றைக்கி சந்திரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திரன் வந்து தனுசு ராசியில் இருக்கும்போது கடவுளின் குழந்தை அப்படின்றது தனுசு ராசி. ஏன்னு கேட்டிங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறது வந்து சிறப்பான நாளாக அனைத்து ராசியினருக்கும் அமையும். ஏன்னா ஒன்பதுன்றது பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? பாக்கியஸ்தானம்ன்றது வீடு, மனைவி, மக்கள், அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்குறது இல்லை நிலம் வாங்குறது, அதமான விஷயம்லாம் இன்றைக்கி பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சில பேர் கிரக பிரவேசம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை சில பேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் செவ்வாய்ன்றது மங்களக்காரகன். அதனால் வந்து கிரகப்பிரவேசம் அந்த நிலம் தொடர்பான எது பண்ணிங்கனாலும் நன்றாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து மேசம்லேருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சைத்துளை காரணம், அது சுக்கிரனோட காரணம். சுக்கிரனோட ராசியான ரிஷபத்துக்கும் சுல்ல துலாம் ராசிக்கும் சிறப்பான நாளாக இருக்கும்.
இது பொது பலன்கள். உங்களோட ராசிக்கு என்ன விதமான நற்பலன்கள் இன்றைக்கி நடக்கும்னு பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதுல சந்திரன் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த சந்திரன் இருக்கிற கேது வந்து ஐந்தில் இருக்கிறத விட்டு ஐந்து ஒன்பது ஸ்தானங்கள் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வந்து மாற்று அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறத விட மாற்று சிகிச்சை மூலம் உங்களுக்கு ஐவிஎஃப் அதை மாதிரி இதெல்லாம் இன்றைக்கி ட்ரை பண்ணிங்கன்னா இல்லை கன்சல்டேஷன் பண்ணிங்கன்னா அது வந்து சிறப்பானதாக இருக்கும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்றைக்கி திருமணம் சம்மந்தமான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி பேசுனீங்கன்னா நன்றாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஏகாதசி திதி. இது வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு. ரிஷப ராசி, ரிஷப ராசி அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கிறாரு. அது தவிர சந்திரன் எட்டில் இருக்குது. சந்திராஷ்டமம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு தொடர்பு வந்து உங்களுக்கு மறைமுகமான பணவரவு கிடைக்கும். மறைமுகமான பணவரவுனா என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டிங் இல்லை வந்து யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்து ரொம்ப நாளாக வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன்லாம் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு. அதான் மறைமுகமான பலன்கள், மறைமுகமான பணவரவு. இதுதான் இன்றைக்கி நடக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. சந்திரமஷ்டமம் அப்படின்னு நீங்கள் ரெகுலர் வேலையை செய்யாமல் இருக்க வேணாம். ரெகுலர் வேலை எது இருந்தாலும் செய்யலாம். முக்கியமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடலாம். அது வந்து உங்களுக்கு நல்லது. மற்றபடி அப்படி செஞ்சால் பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வராது. அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு, அதாவது உங்களோட சந்திரன் எந்த டிகிரியில் இருக்கோ அந்த டிகிரியில் இப்போ வந்து தனுசுல சந்திரன் போகும்போது தான், இப்போ உங்கள் சந்திரன் வந்து பதினாறு டிகிரியில் ரிஷப ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பதினாறு டிகிரியில் சந்திரன் போகும்போது தான் இந்த மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றது நடக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான். அதனால் நீங்கள் ஒரு நாள் முழுக்க அதெல்லாம் நீங்கள் நல்ல விஷயம் பண்ண வேணாம் அப்படின்னு ஜோதிடர்கள் சொன்னால் அது கண்டிப்பாக தவறு. அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் வராது ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலேயே குரு இருக்குது. அதுக்கு ஏழாவது வீட்டில் சந்திரன் இருக்குது. சிறப்பான யோகம் குரு சந்திர யோகம் மிதுன ராசிக்கு. சந்திரன் இருக்கிற கேது வந்து, அதாவது நட்சத்திரம் கொடுத்த கேது வந்து மூன்றில் இருக்குது. சந்திரன் இருக்கிற ராசி அதிபதி வந்து குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறதும் சிறப்பான யோகம். வாழ்க்கை துணை வழியாக இன்னைக்கு வந்து பல விதமான நன்மைகள் கிடைக்கும். அது தவிர உடன் பிறந்தோர் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா கேதுன்றது செவ்வாய் மாதிரி வேலை செய்கிறதொட்டு மூன்றில் இருக்கிறதொட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பான உதவிகள் சகோதர சகோதரி மூலமாகவும் கிடைக்கும், வாழ்க்கை துணை வழியாகவும் கிடைக்கும். இதை தவிர வெளி ஸ்டேட் இல்லை வெளிநாடு வேலை செய்கிறவங்களுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இப்போ கடகராசி, கடகராசிக்கு ஆறில் சந்திரன் கேது ஒன்று நட்சத்திரத்தில் இருக்கிறதொட்டு அந்த கேது இரண்டாவது வீட்டில் இருக்கிறது மட்டும் ரெண்டு ஆறு தொடர்பு வந்து உங்களுக்கு வந்து பண வரவு உங்கள் வேலை மூலமாக இல்லை இன்க்ரிமெண்ட் அது போன்ற தொடர்புடைய பேச்சுவார்த்தைலாம் இன்றைக்கி சுமூகமாக நடக்கும். உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருந்தாலும், ஏன் வேலை பளுன்னு சொல்கிறேன்னா, சன் சனி வந்து வக்ரமாக ஒன்பதில் இருக்கிறதொட்டு வேலைக்காரகன் இல்லைங்களா, அதனால் வேலை பளு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம் வந்து ரெண்டில் இருக்கிறதுனால கேது உங்களுடைய வேலை பளு இருந்தாலும் அதற்குரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து சிம்ம ராசியிலேயே வந்து ராசி அதிபதி சூரியன், அது தவிர புதன், கேது மூன்று பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. ரெண்டில் செவ்வாய் இருக்கிறாரு. ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது வந்து சிறப்பானது. சனி பார்வை தான் கொஞ்சம் கெட்டாலும் அஞ்சில் சந்திரன் இருக்கிறது வந்து சந்திர மங்கள யோகம், அதற்குரிய இது. ஏன்னா சந்திரன்லேருந்து செவ்வாய் பத்தில் இருக்கு இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து சந்திரமங்கல யோகம், அதாவது வீடு நிலம் இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். கேதுல ராசியில் இருக்கும்போது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். உங்களை ராசி அதிபதியும் சூரியனும் அதே ராசியில் தான் இன்றைக்கி இருக்கிறாரு. இன்றைக்கி இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருப்பார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். ஏழில் வந்து சனி இருக்குது, நாலில் சந்திரன் இருக்குது. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்கு முனையிலையும் உங்களுக்கு கிரகங்கள் இருக்குது. செவ்வாய் கன்னியில் இருக்குது, நாலில் வந்து தனுசில் சந்திரன் இருக்குது, ஏழில் வந்து சனி வக்ரமாக இருக்குது, அதாவது மீனத்தில், மிதுனத்தில் குரு இருக்குது. நான்கு முனையிலையும் உங்களுக்கு நான்கு கோள்கள் இருக்கிறது. இந்த ராசி வந்து இன்னைக்கு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா நாலு முனையிலையும் ஒரு ஏதாவது ஒரு பிளானட் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு நிலம் சம்மந்தப்பட்ட தொடர்பு மூலமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். லே லேண்டு விற்கிற மாதிரியோ இல்லை வாங்குற மாதிரியோ இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அதன் மூலமாக ப்ராஃபிட் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசி அதிபதி வந்து பத்தில் இருக்கிறதும் மூணில் சந்திரன் இருக்கிறதும் மூன்று பத்து உரிய இடங்கள் தொடர்பு இருக்கிறதுனால வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்பான வேலையோ இல்லை தொழிலோ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா உங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல விதமான சாதகமான லாபம் வந்து சேரும். உணவு சம்பந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல விதமான வரவு வந்து சேரும். உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அடிஷ்னல் சேல்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபுட் ரிலேட்டட் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுற துலாம் ராசிக்காரங்களுக்கு. இது தவிர டெக்ஸ்டைல் ரிலேட்டட் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் இது அனுகூலமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சை சைத்துளை காரணம் துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, துலாம் ராசி அதிபதி வந்து சைத்துளை கரணத்தோட அதிபதியான சுக்கிரன். அடுத்து வி விருச்சிக ராசி. ராசிக்கு அதிபதி பதினொன்றில் இருக்கிறது லாபமானது தான். இன்னும் இது தொடர்ந்து தான் இருக்கும். ரெண்டில் சந்திரன் இருக்கிறதும் ராசி அதிபதி பதினொன்றில் இருக்கிறதும் உங்களுக்கு தொட்டது துலங்கும் நாள். இன்றைக்கி எந்த விஷயம்னாலும் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். விருச்சிக ராசிக்கு ரெண்டில் சந்திரன் இருக்கிறது யோகமான நாள். பண வரவு தாராளமாக இருக்கும். பணம் செலவு பண்ணுறதுக்குரிய நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லையேன்னு நினச்சிங்கன்னா யாராவது ஒரு ஆள் மூலமாக உங்களுக்கு அந்த பணம் வந்து வந்து சேரும். ஒருவேளை உங்கள் ஆஃபீஸ்லேயே கூட உங்களுக்கு அட்வான்ஸாக கொடுக்கலாம், அவங்களுக்கு வேணுமான்னு கேட்டு கொடுக்கலாம். அதற்கு போகிற நாள் தான் இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அடுத்து கடவுளின் குழந்தையான தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ராசியிலே இருக்கிறதும் ராசி அதிபதி ஏழில் இருக்கிறதும் சிறப்பான நாள். இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலையும் நான்கு முனையிலையும் நான்கு கோள்கள் இருக்கிறது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் திருமணத்துக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான நாள். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இன்றைக்கி தோன்றும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது தவிர நிலம் தொடர்பான பிரச்சனையை வந்து ஏதாவது இருந்ததுன்னா இன்றைக்கி நல்ல முடிவுக்கு வரும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி மூணில் வக்ரமாக இருக்கிறது, சந்திரன் பன்னிரெண்டில் இருக்கிறது. மூணு பன்னிரெண்டு ஒன்பதாம் இடங்கள் தொடர்பு இருக்கிறதோட்டு விசா, பிஆர் அது மாதிரி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். பாஸ்போர்ட் ரிலேட்டட் இஷ்யூலாம் சால்வ் ஆகும். டிலே ஆகிட்டு இருந்த ப்ராசஸ்லாம் இன்றைக்கி கியரப் ஆகும். உங்களுடைய குழந்தைங்களின் படிப்பு விஷயமா நீங்கள் ஏதாவது லோனோ இல்லை வேறு ஏதாவதோ இல்லை காலேஜில் சீட்டோ கேட்டிருந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களோட குழந்தைங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசி அதிபதி சனி வந்து ரெண்டில் வக்ரமாக இருக்கிறதும் எட்டில் செவ்வாய் இருக்கிறதும் வந்து நல்லது இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லினாலும் சந்திரன் வந்து பதினொன்றில் இருக்கிறது சிறப்பானது, லாபமானது. ஏன்னா ஆறாவது அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான அறிகுறி வந்து இன்றைக்கி கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மீனராசி. ஜென்ம சனி அப்படின்னு இருந்தாலும் சனி வக்ரமாக இருக்கிறது மீனராசிக்கு ஒரு அளவு நல்லது தான். ஏன்னா மீனராசிக்கு பத்தில் சந்திரன் வந்து குரு பார்வையில் இருக்கிறது வந்து உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலும் இல்லை டென்ஷன் இருந்தாலும் உங்களுக்கு சைக்காட்ரிக்கலாக ப்ராப்ளம் வந்து இருந்துக்கிட்டே இருந்தாலும் ஏதோ ஒரு தேவையில்லாத சிந்தனை இருந்தாலும் அதெல்லாம் இன்றைக்கி நல்ல விதமாக குறையும். நல்ல விதமாக குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விதமாக குறையும் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு அதை மாதிரி பிரச்சனைகள், அதாவது தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்குது. அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து அதை மாதிரி சிந்தனைகள் வந்து இன்றைக்கி குறையும். நீங்கள் ஏதாவது மருத்துவம், அதாவது மெடிசின் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதோட டோசேஜ் இன்றைக்கி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா உங்களுடைய ஆறாவது இடத்துல சூரியன் கேதுவோட நட்சத்திரத்தில் கேது கூடயே இருக்கிறதுனால உங்களுக்கு அதை மாதிரி விஷயங்கள்லாம் உங்களோட மெடிசின் ரிலேட்டட், ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூலாம் இன்றைக்கி குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது மீனராசிக்காரங்களுக்கு. இந்த பதிவு ஒன்று பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டு உங்கள் பெயரோட ஒரு கேள்வியை போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பதில் வழங்கப்படும். உங்கள் ஜாதகம் வந்து சிறப்பானதாகவோ இல்லை வித்தியாசமானதாகவோ இருந்தால், எல்லாரும் ஜாதகமும் சிறப்பானது தான், வித்தியாசமானதாக இருந்தால் பதிவு மூலமாகவே உங்களுடைய ஜாதகம் எடுத்துக்கொள்ளப்பட்டு முழுமையாக வீடியோவாக பதிவிடப்படும். வாழ்க வளமுடன். அனைத்து ராசியினும் சிறப்பாக இருக்க AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.